விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி அறுபத்தி எட்டாவது திருநாமத்தை நாம் சொல்கின்ற போது மாதவாய நம அப்படின்னு சொல்கிறோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய நுட்பம் எதை சொல்கிறது என்றால், மா என்றால் இறைவன், இறைவனை அடைவதற்கான அந்த பிரம்மத்தை குறிப்பது. எல்லாம் வல்ல நாராயணனுடைய நாமத்தை சிக்கன பற்றி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம். ஆனந்த ஆரம்பத்தை பொறுத்தவரை நாளெல்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய கதைகளும் அற்புதமான புராண செய்திகளும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து பின்பற்றி நம்முடைய உலகத்தின் உயர்ந்த சமயமாகிய இந்து மதத்தினுடைய பெருமையை நீங்கள் பரப்ப வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்வின் நோக்கம். என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், நாள்தோறும் காலை மாலை இருவேளைகளும் நம்முடைய இல்லத்தில் ஒழிக்க வேண்டிய ஒரு தோத்திரம் விஷ்ணு சகஸ்ரநாமம். நம்முடைய இல்லத்தில் வறுமை நீங்க, வசதி பெருக, உடல் நோய் நீங்க, கடன் தொல்லை நீங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட, நோயற்ற வாழ்வு வாழ பரிபூரணமான ஒரு ஸ்லோகம் விஷ்ணு சகஸ்ரநாமம். இதை யாருடைய இல்லத்தில் காலை ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் நீங்கள் போட்டு கூட அப்படியே கூட சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி இணையதளத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமம்னு சொன்னால் அப்படியே கொட்டி கிடக்கு. இந்த நிகழ்ச்சியை கூட நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கணுங்கிறதுக்கு தான் ஜெயா தொலைக்காட்சி ஆன்மீகம் யூடியூப் சேனல்லையும் நம்ம பதிவு செய்கிறோம். தினசரி அதை நீங்கள் பார்க்கலாம், பல பேருக்கு பரப்பலாம். இன்றைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஒரு வரி உண்டு, மாதவா. இதை எப்படி சொல்லுவோம்னா மாதவாய நமக அப்படின்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் நூற்றி அறுபத்தி எட்டாவது திருநாமத்தை நாம் சொல்கின்ற போது மாதவாய நம அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா என்ன பொருள் அதற்கு? இந்த பூலகத்திலே அக்னி முனிவர் என்று ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். ரெண்டு பேரும் பேர் சொல்லக்கூடிய பிள்ளைகள். அதாவது கோபிலர் என்று ஒருவரும் கோப்பரளர் என்றும். இந்த ரெண்டு பேரும் தென் தமிழகத்திலிருந்து துவாரகை நோக்கி பயணப்பட்டார்கள். தென் தமிழகத்திலிருந்து துவாரகையில் யார் இருப்பா? உலகத்தின் பரம்பொருளாகிய கிருஷ்ண பரமாத்மா. துவாரகையிலே பார்க்கணும், கண்ணனை தரிசிக்க வேண்டும், அவனுடைய லீலைகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டும், கண்ணார பார்த்து காதார கேட்டு வாழ்வியலில் உயிர வேண்டும் என்று அந்த அக்னி முனிவருடைய கோபிலரும் கோப்பரளர் என்கின்ற இரு பிள்ளைகளும் பயணத்தை நோக்கி புறப்படுகின்றார்கள் துவாரகை. துவாரகை செல்லக்கூடிய வகையிலே காவிரியினுடைய கிளை நதியாகிய பாமணி கரை, அதாவது துவாரகை போகக்கூடிய வரியில காவிரி, காவிரியினுடைய கிளை ஆறான பாமணி கரையில செண்பகாசேத்திரம்னு ஒன்று உண்டு. அந்த செண்பகாசேத்திரத்தில் நீராடி துவாரகையில் இருக்கக்கூடிய கண்ணனை தரிசிப்பதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற போது எதிரிலே நமோ நமோ narayana என்கின்ற மந்திரத்தை உச்சரித்து நாரத பெருமான் வருகின்றார். இந்த இரு முனிவர்களை பார்த்தவுடனும் மனமகிழ்ந்து இங்கு தாங்கள் வருகையின் நோக்கம் என்ன என்று கேட்டவுடன், நாங்கள் தென் தமிழகத்திலிருந்து வருகின்றோம், எங்களுடைய தந்தையார் பெயர் இப்படி, துவாரகையில் குடிகொண்டிருக்கக்கூடிய பரம்பொருள் கண்ணனை தரிசித்து அவனுடைய லீலைகளை எல்லாம் பார்த்து மகிழ வேண்டும் என்பதுதான் எங்கள் வாழ்வின் இலட்சியம் என்று சொன்னவுடன், துவாரகையில் கண்ணன் பிறந்தானே அவனுடைய அவதார நோக்கம் முடிந்து மீண்டும் வைகுந்த வாசலுக்கு சென்று விட்டான். துவாரகையே இப்போது கடலுக்குள்ளே இருக்கிறதே, இப்போது எப்படி நீங்கள் கண்ணனை பார்ப்பீர்கள், அவனுடைய லீலையை அறிவீர்கள் என்றவுடன் ஓ என்று கண்ணாமூச்சி போல கண் திறந்து அழத் தொடங்கினார்கள் இந்த இரு பிள்ளைகள், கோபிலரும் கோப்பரையலரும். அழுதபோது இதை தாங்க முடியாத நாரதர் சொன்னார், இதற்கு ஒரு விடி மோட்சம் உண்டு, இதற்கு ஒரு தீர்வு உண்டு. என்ன என்றால், இந்த அற்புதமான செம்பகா கஷேத்திரத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டு கண்ணை மூடி பனிரெண்டு எழுத்துடைய வாசுதேவா என்கின்ற மந்திரத்தை மனதார ஜபித்து கொண்டிருங்கள், உங்கள் கண்முன்னே கண்ணன் காட்சி தருவான். இந்த இருவரும் நாரதர் சொன்னபடி செண்பகா கஷேத்திரத்தில் கண்மூடி தியான நிலைக்கு அமர்ந்து பனிரெண்டு எழுத்துடைய வாசுதேவாய என்கின்ற அந்த மந்திரத்தை உச்சரிக்கத் தொடங்கினார்கள். நாட்கள் கடந்தன, சடைமுடி வளர்ந்தது, இவர்களை மூடுகின்ற அளவிற்கு புற்று வளர்ந்தது. எதிரிலே கண்ணன் தோன்றினான். என்னை இப்படி மனதார நீங்கள் வேண்டியபடியால் உங்களுக்கு என்ன வேண்டும்? உன்னுடைய லீலைகளை நாங்கள் பார்க்க வேண்டும். கண்ணன் அப்படியே ஆகட்டும் என்று முப்பத்தி ரெண்டு லீலைகளை காட்டினான். அதிலே முப்பத்தி இரண்டாவது லீலை ஸ்ரீவித்ய ராஜகோபாலனாக ருக்மணி சமேதனாக இருக்கக்கூடிய, ருக்மணியோடும் சத்யபாமாவோடும் இருக்கக்கூடிய ஸ்ரீவித்ய ராஜகோபாலனாக காட்சி தந்து இருவருக்கும் அருள் பாலித்தான். அது என்ன வேடிக்கை என்று சொன்னால், அந்த செண்பகா கஷேத்திரம்ங்கிறதான் இன்றைக்கு சொல்லக்கூடிய மன்னார்குடி. அங்குதான் இந்த ஸ்ரீவித்ய ராஜகோபால சுவாமிகள் எழுந்தருளியிருக்கிறார். வித்வத்தில், ஞானத்தில், பிள்ளைப்பேரில் இப்படி எந்த வரத்தை கேட்டாலும் தரக்கூடிய வல்லமை படைத்தவன். ஆனால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய நுட்பம் எதை சொல்கிறது என்றால், மா என்றால் இறைவன், இறைவனை அடைவதற்கான அந்த பிரம்மத்தை குறிப்பது மா.
தவ என்றால் தலைவன் என்று பொருள். மாதவாய என்று சேர்த்து நமக என்று சொன்னால் கல்வியில் ஞானத்தில் உங்களை எப்போதும் narayana உயர்த்தி வைப்பான். எனவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் நூற்றி அறுபத்தி எட்டாவது திருநாமமாகிய மாதவாய நம என்று ஊவே வெங்கடேஷ் வழி நின்று ஆயிரம் நாமங்களுக்கு ஆயிரம் கதை சொன்ன அந்த பக்தனின் வழி நின்று மாதவாய நம என்று சொன்னால் ஞானத்தோடு கூடிய ஆனந்தம் கிடைக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.